என்னுடைய வாழ்க்கை வந்து உங்களுடைய வாழ்க்கை மாதிரி தான். உங்களுடைய வாழ்க்கை என்னுடைய உங்களோட மோசமான வாழ்க்கை, ஒத்துக்கிறீங்களா? அரசு பள்ளி, ஆங்கிலம் தெரியாது, கூரை கொட்டை, மின் வசதி கிடையாது, விவசாயத்தில் வேலை பார்க்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும், இத்தனை தோல்விகள். இப்போ 26வது வயசில் ஆரம்பித்து 31வது வயசில் IAS வாங்கினேன், சரியா? இப்போ இதில் யாராவது ஒருத்தவங்க கை தூக்குங்க, என்னோட வந்து இந்த மோசமான நிலையில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். யாராவது ஒரு விழிப்புணர்வு அற்ற சமூகமாக இருக்கீங்க, பெற்றோர்கள் வந்து உங்களை படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை கல்லூரி வந்து உங்களை படிக்கிறதுக்கு ஊக்கம் தர மாட்டேங்குது, இல்லை படிக்கிறதுக்கு வந்து பணம் வறுமை ஒரு தடையாக இருக்குது. யாராவது ஒருத்தவங்க கை தூக்குங்க. இது எல்லாமே சொல்கிறோம் இல்லையா? இது எல்லாமே எங்களுக்கு தடையாக இருந்தது, எங்கள் தலைமுறைக்கு வந்து தடையாக இருந்தது. உங்கள் தலைமுறைக்கு எதுவும் தடையாக இருக்கா? இல்லை வீட்டில் பணம் தர மாட்டேங்கிறாங்க, இல்லை படிக்கிறதுக்கு பணம் கிடையாது, இல்லை கல்லூரியிலேயே வந்து விழிப்புணர்வு இல்லை, சொல்லித்தரல, புத்தகம் கிடைக்கல, புத்தகம் தேடின கதையெல்லாம் சொன்னால் இது ரொம்ப பெரிய கதையாக போகும். உங்களுக்கு யாருக்கு யாராவது சொல்லுங்க, இந்த நிலைமையோட யாராவது உங்கள் மோசமான நிலையில யாரும் இருக்கீங்களா? எங்கள் நிலையோட மோசமான நிலையில யாரும் இருக்கீங்களா? இருந்தால் சொல்லுங்க. இப்போ இதில் என்னன்னா, இப்போ இதில் நீங்கள் கற்றுக்க வேண்டியது என்னன்னா, முதல்ல சொன்னது ஒரு குறிக்கோள் வேணும், சரியா? ஒரு குறிக்கோள் வேணும். அந்த குறிக்கோளை நோக்கி பயணிக்கிறதுக்கான ஒரு எண்ணம் வேணும். இதில் வந்து நீங்கள் நான் சொன்னேன் இல்லையா, உலகத்தில் வந்து டெல்லியில் இத்தனை பேர் படிக்கிறான், சென்னையில் இத்தனை பேர் படிக்கிறான், நம்ம எங்கே பாப்பிரெட்டிப்பட்டி எங்கே இருக்குது, பாதி பேர் வரைபடத்தில் தேடினா கூட கிடைக்காது. இந்த ஊர்லேருந்து அதில் அரசு கலைக்கல்லூரி, நிறைய பேர் பொறியியல் கல்லூரியில் இருக்காங்க, நிறைய பேர் மருத்துவக் கல்லூரியில் இருக்காங்க. நம்மளாம் வந்து அங்கெல்லாம் போக முடியாமல் நம்ம இங்கே வந்து இருக்கோம் நினைக்கலாம் இல்லையா? ஒரு தாழ்வு மனப்பான்மை ஒன்று இருக்கும், எங்கே ஆரம்பிக்கணும்னு தெரியாது, நம்மளால முடியுமாங்கிற ஒரு பயம், இது எல்லாமே இருக்கு இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இப்போ இதெல்லாம் உடைக்கிறது தான் நான் உங்க முன்னாடி வந்து பேசுகிறேன். நான் வந்து அந்த புத்தகத்தில் மொத்தமாக ஐயா சொன்னார், தங்கமணி ஐயா மொத்தமாக சொல்லிட்டாங்க என்னன்ட்டு. அது என்னுடைய வாழ்க்கையோட சாராம்சம். அதுக்கு மேலே நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அதை விரிவுபடுத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இதில் வந்து என்னை விட எங்கள் தலைமுறையோட ஒரு மோசமான இடத்துல நீங்கள் யாருமே கிடையாது. ஆனால் என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனையாக இருக்குது? எது தடையாக இருக்கு? உழைக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இல்லை. உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களா? உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களா? இதில் நான் இருக்க சொல்றது எல்லாமே நீங்கள் வந்துருங்க, எல்லாமே IAS ஆகணும் IPS ஆகணும் நான் சொல்ல வரல. அப்படி ஆக முடியாது, ஒத்துக்கிறீங்களா? எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்கும். இங்கே வந்திருக்கவங்கள எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்கும்.
சில பேர் ஒரு சின்ன நல்ல பாடகராக இருக்கலாம், பாடகியாக இருக்கலாம். சில பேர் கதை எழுத்தாளராக இருக்கலாம். சில பேர் விளையாட்டு துறையில் ரொம்ப நல்லா இருக்கலாம். சில பேர் நீளம் தாண்டுதலில் நல்லா இருக்கலாம். சில பேர் ஓடுறதுல வசதி நல்லா இருக்கலாம். ஏதோ ஒரு திறமை இருக்கு இல்லையா உங்களுக்கு? ஏதோ ஒரு திறமை வந்து, திறமை இல்லாமல் யாரும் இருக்காங்களா சொல்லுங்க? திறமை இல்லாத மனிதர்கள் அப்படின்னு யாரும் இருக்காங்களா? இருக்காங்களா? இல்லை. அப்ப உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கு இல்லையா? சரி, திறமையே இருக்குனாலும் திறமையை கண்டுபிடிக்கிறது எப்படி? அது ஒரு பெரிய சிக்கல் இல்லையா? சரியா ஒத்துக்கிறீங்களா? இப்போ நீங்கள் சார் என்கிட்ட என் மேலே ஒரு திறமை இருக்குன்னு சொல்றீங்க, ஆனால் என்ன திறமை இருக்குன்னு எனக்கு தெரியலையே, அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? ஏதோ ஒரு புள்ளியில் ஆரம்பிங்க. நான் சொன்னல, அது முதல்ல சொன்னதான், முயற்சி செஞ்சு தோல்வி அடைங்க, அது வந்து வாழ்க்கையில் தப்பு கிடையாது. ஆனால் முயற்சி செய்யாமல் இருக்க இல்லையா, அவங்க தான் வந்து முட்டாள்கள். எதை நோக்கியும் பயணிக்காமல் ஒரு ஆடு மாடு போன்ற வாழ்க்கை, வெந்ததை தின்று விதி வந்தால் வாழ்வோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, விதின்னு சொல்லிட்டு போறாங்க இல்லையா, அதுதான் வந்து ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கை. நீங்க முயற்சி பண்ணுங்க, எதுலையாவது முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அந்த தேடலை தான் வந்து, அந்த தேடல் ஒரு இதய தேடல் இருக்கு இல்லையா, அந்த தேடலை தான் வந்து உங்களுக்கு வாழ்க்கை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். அதை கண்டுபிடிச்சி அதுக்கான நோக்கி முதலடி எடுத்து வைங்க, அதற்கான பயணத்தை ஆரம்பிங்க. அதுதான் இன்னைக்கு 5 மணி நேரம் முடிச்சு போறப்ப வந்து உங்களுக்குள்ள எழுதுங்க. அதற்கான வழிமுறையை நான் சொல்லிடுறேன். எப்படி வந்து உழைக்கிறத பற்றி சொல்லிட்டேன். உழைக்கிறது வந்து இப்போ வந்து நான் சிவில் சர்வீஸ் படிக்கிறப்ப வந்து 3 மணி நேரம் தூங்கின காலங்கள்லாம் உண்டு, 4 மணி நேரம் தூங்கின காலம் உண்டு. ஒரு நாளைக்கு வந்து 12 மணி நேரம் 14 மணி நேரம் படித்தோம். அதெல்லாம் இருக்கிறது. இது எல்லாமே அப்படின்னு தேவையில்லை. ஆனால் உங்களால் உங்களுடைய திறமையை கண்டறியுங்க. திறமையே இல்லைனாலும் எதுலையாவது ஒன்று ஆரம்பிங்க. அதில் ஆரம்பித்து அதை நோக்கி பயணிக்கிறப்ப வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களை வந்து அந்த பாதை இழுத்து செல்லும். ஆனால் உழைக்கிற உழைப்பு வந்து என்றைக்கும் வீணாகாது. உழைப்பு, தன்னம்பிக்கை, இது ரெண்டும் கண்டிப்பாக வேணும். தெய்வத்தான் ஆகாதனும் முயற்சி தான் மெய் வருந்த கூலி தரும். சரியா? இதெல்லாம் சின்ன ஒரு 7 வார்த்தையில் எவ்வளோ பெரிய வாழ்க்கையுடைய தத்துவம் இருக்குன்னு பாருங்க. வள்ளுவர் சொன்னதுல இதுதான், வேற எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம சோம்பேறியா இருக்கோமா உழைப்பாளியாக மாறுறோமாங்கிறது தான் முக்கியம். புத்திசாலித்தனங்கிறது ரெண்டாம் பட்சம். இந்த உலகம் வந்து இன்னைக்கு உழைப்பாளிகளால் இயங்கிட்டு இருக்கு. உழைக்க கற்றுங்க, அவ்வளோதான். இதில் வந்து மற்றபடி நீங்கள் உலகத்தை பற்றி யோசிக்க வேண்டாம். உலகத்தை பற்றி பக்கத்து வீட்டில் என்ன இருக்காங்க, பக்கத்து பையன் எப்படி இருக்கான், அந்த ஒப்பீடுதலே வேண்டாம். உங்களால் என்ன முடியுங்கிறதான் கேள்வி. அவன் முதல் மதிப்பெண் பெற்றான், நான் ரெண்டாவது மதிப்பெண் பெற்றான் இல்லை அப்படிலாம் கிடையாது. ஆளுக்கு ஒரு திறமை இருக்குது. ஒருத்தர் கணிதத்தில் 100 மதிப்பெண் வாங்கலாம், இன்னொருத்தர் அறிவியல் வாங்கலாம், இன்னொருத்தர் வரலாறுல 100 மதிப்பெண் வாங்கலாம். அதனால் கணிதத்தில் 100 மதிப்பெண் வாங்குறதா அறிவாளின்னு கிடையாது இல்லையா? அப்படின்னு ஏற்றுக்க முடியாது இல்லையா? மகாகவி பாரதி பற்றி நீங்கள் பேசிட்டு இருக்கோம் இல்லையா, உலகம் முழு பேசிட்டு இருக்கோம் இல்லையா? அவர் கணிதம் வராது, கணக்கு பிணக்கு ஆமணக்கும் பாரு. இப்போ உலகம் பேசலையே அவரை பற்றி. அவருக்கு எந்த துறையில் இருந்ததோ அப்படிதான். இது வந்து எல்லாருக்கும் பொருந்துற செய்தி தான்.
உழைப்பு. அதுக்கு அடுத்து வந்து பயம். பயத்தை பற்றி சொன்னோம் இல்லையா? பயத்தை பற்றி சொல்கிறப்ப நிறைய கதை இல்லை, நிறைய நிகழ்வுகளை சொல்லலாம், நடந்த நிகழ்வுகளை சொல்லலாம். பயம்தான் வந்து எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பெரிய வியாதி. பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் கேள்விப்பட்டீங்களா? எல்லாருக்கும் மொபைல் இருக்கு இல்லையா? மொபைல் இல்லாதவங்க யாரும் இருக்கீங்களா? மொபைலே இல்லாதவங்க யாரும் இருக்கீங்களா? 1 2 3. சரி சரி. அந்த மொபைல் என்ன பண்ணுறீங்க? மொபைல் ஃபோனில் ஒரு நாளைக்கு 22 மணி நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனை மணி நேரம் மொபைலில் இருக்கீங்க? ஆ, தூங்குற நேரம். இப்போ இன்னைக்கு ஒரு 5 மணி நேரம் மொபைல் இல்லாமல் இருக்கீங்களா? நான் அப்படி எடுத்துக்கலாம் இல்லையா? இல்லை பின்னாடி உட்காந்து பார்த்துட்டீங்களா? தெரியல. என்ன அறிக்கை சொல்லுதுன்னா, இந்த மாணவ மாணவிகள் வந்து ஒரு நாளைக்கு வந்து 7 மணி நேரம் ஒரு மொபைல் வந்து பயன்படுத்துகிறாங்க. 7-7.5 மணி நேரம் மொபைலில் செலவிடுறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து 6.5 நிமிஷத்துக்கு மேலே அந்த மொபைலை பார்க்காம இருக்க முடியாது. 6-6.5 நிமிஷத்துக்கு மேலே மொபைலை பார்க்காம இருக்க முடியாது. இது வந்து இன்றைக்கி இருக்கிற வந்து ஒரு பெரிய ஒரு வியாதி ஆயிடுச்சு. ஆனால் தொழில்நுட்பத்தை வந்து முற்றிலும் புறக்கணிக்க முடியாது. தொழில்நுட்பம் தேவைதான். ஆனால் நான் இப்போ என்ன சொல்கிறேன், உங்களுக்கு 7 மணி நேரம் நான் பார்க்க வேண்டாம்னு சொல்ல வரல. ஆனால் 7 மணி நேரத்தில் என்னத்தை பார்க்குறீங்கன்னா முக்கியம். சரியா? Good morning, good afternoon, Vadivel joke, அந்த ஜோக்கு, இந்த ஜோக்கு எல்லாத்தையும் அடிச்சுட்டு அதை பார்த்துக்கிட்டு எங்கே போயிட்டீங்க? அப்போ அந்த 7 மணி நேரம் ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறீங்கன்னா தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்தணுங்கிறத கற்றுக்கணும் இல்லையா? ஒரு கத்தி இருக்குன்னா கத்தி வந்து எப்படி வேணாலும் ரெண்டு பக்கம் கூர்மையான ஆயுதம், அது எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம் இல்லையா? இப்போ அது மாதிரி ஒரு தொழில்நுட்பமும் அப்படிதான். அந்த தொழில்நுட்பத்தை நம்ம எதற்காக பயன்படுத்துகிறோம், அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.